அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னும் போது, நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு வந்து தகுதியின் அடிப்படையில் வந்து பணி நியமனம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டதாகவும் அதனுடைய ஆணை பெற்றதாகவும் வந்து செய்திகள் வந்து உலா வந்துட்டுருக்குது. அது எந்த அளவுக்கு வந்து உண்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அது உண்மைதான். அந்த ஆர்டரில் அவ்வாறு மென்ஷன் பண்ணியிருக்கிறதா தான் வந்து பார்க்குறோம். நம்ம அந்த பிடிஎஃப்பை பார்த்தா நமக்கு தெரியும். இந்த கேஸெல்லாம் டிஸ்போஸ் பண்ணாங்க சென்னை உயர்நீதிமன்றம். அந்த ஆணை வர்றதுக்கு இன்னொரு மூன்று நான்கு நாட்கள் ஆகும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம். அந்த ஆணையினுடைய அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொன்ன கருத்து வந்து உண்மைதான். தகுதியினுடைய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினேழு வரை காத்திருக்கக்கூடிய பத்தாண்டுகளாக பணி நியமனம், பணி ஆணை வாங்காமல் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து காத்திருக்கக்கூடிய இந்த ஆசிரியர்களுக்கு வந்து பணி நியமனம் தகுதியின் அடிப்படையில் பணி நியமனம் வழங்குக அப்படின்ற ஒரு தீர்ப்பை, டைரக்ஷனை வந்து நீதிமன்றம் வந்து கொடுத்துருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கு வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்குது. இது எப்படி வந்து தமிழக அரசு செயல்படுத்த போகுது, எப்படி வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து கொண்டு கொண்டு போக போகுது அப்படின்ற பல கேள்விகள் வந்து இதற்கு நடுவில் வந்து எழவு இருக்குது. நானூற்றி பத்து ஆசிரியர்கள் மட்டும்தான் வந்து அந்த தகுதி தேர்வில் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினேழு வரை தேர்ச்சி பெற்றவர்கள் தானா? சான்றிதழ் சரிபார்ப்பை கலந்து கொண்டவர்கள் வந்து இந்த நானூற்றி பத்து ஆசிரியர்கள் மட்டும்தானா அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து இருக்குது. தமிழக அரசிடம் டேட்டா இருக்குது, நம்மக்கிட்ட கூட டேட்டா இருக்குது. நிறைய பேர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினேழு வரை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று அந்த கூடுதலான வெயிட்டேஜோட இந்த நானூற்றி பத்து பேரை விட கூடுதலான வெயிட்டேஜோட வெளியே வந்து இருக்கிறாங்க, வழக்கு தொடுக்காமல் இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போகுது? இவர்களும் அந்த வெயிட்டேஜ் கூடுதலாக வைத்திருக்கக்கூடியவர்களும் அடுத்து நீதிமன்றத்தை நாடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவே நம்ம பார்க்கிறோம். இந்த டைரக்ஷன் வந்து அப்படி தான் கொண்டு போகும்னு நான் பார்க்குறேன். நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு வந்து பணி நியமனம் வந்து வழங்குக அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து நீதிமன்றம் வந்து கொடுத்திருந்தாலும் கூட இந்த தீர்ப்பை வந்து டே இந்த தீர்ப்பை வந்து ஒத்து இந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில் இன்னும் நிறைய பேர் வந்து நீதிமன்றத்தை நாடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவே நம்ம பார்க்க போகிறோம். தமிழக அரசு நம்ம முன்னாடி ஏற்கனவே இதை நம்ம சொல்லியிருந்தோம். இந்த நானூறு பேருக்கு வந்து பணியாணை வழங்குவது நல்ல விஷயம், நிச்சயமாக வழங்கணும். ஏன்னா பத்தாண்டுகள் வந்து காத்திருக்கிறாங்க. இவர்கள் மட்டும்தான் காத்திருக்கிறாங்களா அப்படின்னா நிறைய பேர் வந்து காத்திருக்கிறாங்க. ஸோ அனைவருக்குமே வந்து பணி வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குதா அப்படின்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் நம்முடைய நோக்கமும் அதுதான். நிச்சயமாக நீதிமன்றத்தினுடைய இந்த ஆணையை வந்து தமிழக அரசு நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கம். ஆனால் இந்த நானூற்றி பத்து பேரை விட இன்னும் நிறைய பேர் வந்து வெளியில் இருக்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம் பார்க்கிறோம். நீதிமன்றத்தை அவர்கள் நாடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகுது, எப்படி பணியாணை வந்து வழங்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியல. ஏற்கனவே அந்த மூவாயிரத்தி சில்லற அந்த வேக்கன்சியை வந்து நிரப்புவதில் அந்த லிஸ்ட்டை வந்து ஃபைனல் லிஸ்ட்டை வந்து தொடர்ந்து டிஆர்பி வந்து வெளியிட்டு வராங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற காலி பணியிடங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட இந்த யூஜிடிஆர்பியின் மூலமாக வந்து நிரப்ப இருக்கிறாங்க. நிதி அப்படின்றது ஒரு பெரிய காரணமாக இருக்குது. ஒரு ஐயாயிரம் வேக்கன்சி இருந்தாலும் கூட இவங்க வந்து பிடி பிஆர்டியை வந்து ஒரு மூவாயிரத்தி நூற்றி பத்து அந்த மாதிரி நூற்றி இருபது அந்த மாதிரி தான் வந்து போக போகிறாங்க. ஸோ இந்த நானூறு பேருக்கு வந்து எந்த அடிப்படையில் வந்து பணி நியமனம் வழங்குவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பொறுத்திருந்து தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. தமிழக அரசு இப்படி இது எப்படி வந்து நடைமுறைப்படுத்த போகுது அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். முழு விவரம் இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து தெரிய வரும். பார்ப்போம். மறக்காமல் நம்மளோட இணைந்திருங்க. நிச்சயமாக எல்லாருமே வந்து பணி நியமனம் பெறணும் அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய நோக்கம். அதே சமயத்தில் யூஜிடிஆர்பியினுடைய நியமன தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்று இப்போ வந்து ஃபைனலிஸ்ட் ஒவ்வொரு பாடமாக வந்து வெளியாகிட்டு இருக்குது. அது சம்மந்தமான வீடியோக்களை வந்து நம்ம பின்னாடி உடனடியாக நான் போட போகிறேன். அதே போல் பிடிபிஆர்டினுடைய அந்த ஊதியம் எவ்வளவு, முதல் மாதம் வந்து சம்பளம் எவ்வளவு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து நான் இப்போ வந்து தனி வீடியோவை நான் போடுறேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து ஆசிரியர்கள் வந்து கமெண்டில் வந்து கேட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி போடுங்க அப்படின்ற மாதிரி. நம்ம தொடர்ந்து போடலாம். இணைந்திருங்கள் மணற்கேணியோடு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.